الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளில் சகிப்புத்தன்மை, மென்மை, விட்டு கொடுத்தல் இது போன்ற பல்வேறு பண்புகளை நபி அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்பதையும், அதற்கு முன்னுதாரணமாக அவர்களே வாழ்ந்தார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். எல்லா நேரங்களிலும் நபிகள் பெருமானார் மென்மையை கடைபிடிப்பார்கள். ஒரு காரியத்தை பதட்டத்தோடு செய்வதை நபி அவர்கள் தடுப்பார்கள். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அமர்ந்துவிட்ட ஒரு ஒட்டகத்தை எழுப்புகிறார்கள், அதை கடுமை காட்டுகிறார்கள். அதை வேகமாக அதட்டி எழுப்ப முற்படுகின்ற போது நபி அவர்கள் பார்த்துவிட்டு சொன்னார்கள், ஆயிஷா, அலைக்கி பிர் ரிஃப்க், அலைக்கி பிர் ரிஃப்க், மென்மையை கடைப்பிடிங்க, மென்மையை கடைப்பிடிங்க, இவ்வளவு பதட்டம் வேண்டாம் என்று ஒரு செயலை செய்கிற போது பதறிய காரியம் சிதறி போகும் என்று சொல்வார்கள் அல்லவா? இவ்வளவு பதட்டம் ஏன், கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க என்று நபிகள் பெருமானார் பேசினார்கள். இந்த அலைக்கி பிர் ரிஃப்க் என்ற வார்த்தையோடு சேர்த்து இன்னும் சில வார்த்தைகள் உண்டு. இன்னர் ரிஃப்க ஃபி குல்லி ஷையின் இல்லா ஜானஹு. ரிஃப்க் என்பது எந்த காரியத்தில் இருக்குமோ அந்த காரியம் அது அலங்கரிக்கப்படும், அது அழகானதாக இருக்கும் என்று சொன்னார்கள். எந்த காரியத்தில் நிதான போங்கு ரிஃப்க் இல்லாமல் போகிறதோ, மென்மை இல்லாமல் போகிறதோ, அதில் அது குறையை உண்டாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹதீஸ்களில் இப்படி வருகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் மதீனாவில் வந்தபோது ரசூலுல்லாஹ் எல்லாருக்கும் சலாம் சொல்ல பழக்குனாங்க. அப்சுஸ் சலாம பைனக்கும், யார் யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லணும். தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி. மதீனா முழுக்க அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவட்டுமாகுக அப்படின்ற வார்த்தை பரவட்டும் அப்படின்னு ஒரு செய்தியை உண்டாக்குனாங்க. இது ஒரு ட்ரெண்ட்டு, எல்லாரும் இதான் செய்வாங்க. இப்போ இந்த யகூதிகள் இது வந்து எப்போதுமே ஆப்போசிட் பண்ணணும்ல, அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய நிம்மதி உலகத்தில் நிகழட்டும்னு இஸ்லாம் பரப்புகிற போது அவங்க வந்து அஸ்ஸலாமு என்ற வார்த்தையில் ஒரு வார்த்தையை எடுத்து விட்டு அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு பரப்புனாங்க. சாமுனா நாசம் நிலவட்டும்னு அர்த்தம், அதுக்கு அர்த்தம் ஆப்போசிட்டான அது அர்த்தத்துக்குள்ளது. அஸ்ஸலாம் என்றால் சலாமத் என்பது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும். அஸ்ஸாமு என்று சொன்னால் நாசம் உலகத்தில் நிகழட்டும்னு அர்த்தம்.
இது இந்த மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதில் ஒரு தடவை நபி அவர்கள் அமர்ந்திருக்கிற போது அந்த மக்கள் ஒரு யகூதி வந்து சாம் அலைக்கும்னு சொன்னார். ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இருந்தாங்க. அந்த கோசா பர்தா ஆயத்துக்கள் அப்போது இறங்கவில்லை. சாதாரணமாக பார்த்து பேசுகிற ஒரு சூழல் இருந்தது. சாமு அலைக்கும் என்று சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு கடுமையாக பதில் சொல்லத் தொடங்கினார்கள். உங்கள் மீது, உங்கள் குலத்தின் இனத்தின் மீது அல்லாஹ் லானத்து நிகழட்டும், சாபம் நிகழட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைக்கு பதில் சொன்னார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு நிறுத்தி, நானும் தானே பதில் சொன்னேன், இவ்வளவு பதட்டம் எதற்கு, நீங்கள் மென்மையை கடைபிடிக்கலாமே, அவர் சொன்னது அதுதான், ஆனால் அதுக்கே நம்மளும் என்ன செய்யணும், அதே வார்த்தையை ஏன் பயன்படுத்தணும்? அலைக்கும் அப்படின்னா போதும், உங்கள் மீது நிகழட்டும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அந்த சாம் என்ற வார்த்தையை தவிர்க்க வேண்டும், லானத் என்ற வார்த்தையை தவிர்க்க வேண்டும், இவ்வளவு பதட்டம் தேவையில்லை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய பல்வேறு பண்புகள் உண்டு. பொதுவாக எந்த காரியமாக இருந்தாலும் அதில் செய்ய வேண்டியதற்கு ரெண்டு வழிமுறை இருக்கும். அதில் நல்ல வழிமுறை எது, பிரச்சனை இல்லாத வழிமுறை எது, மென்மையான வழிமுறை எது, இது நபிகள் பெருமானாருடைய பார்வையிலே இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு ஒன்றை அணுகுவதில் நபி அவர்கள் எப்போதும் உடன்பாடு கொண்டதில்லை. உணர்ச்சி வசப்படக்கூடிய யுத்த காலத்திலே கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிதானத்தை போதிப்பார்கள். அப்போ இஸ்லாத்தினுடைய உயர்ந்த பண்புகளில் உள்ள ஒன்றாக அந்த ரிஃப்கு, மென்மையான பண்பு இருக்க வேண்டும். அது தவறுதான், ஆனால் அதை சுட்டி காட்டுகிற விதம் கடுமையானதாக இருக்கக்கூடாது. ஒரு நன்மையை செய்ய போகிற இடத்துல அந்த நன்மை நிகழ வேண்டும் என்பதுதான் நமக்கு நோக்கமாக இருக்க வேண்டுமே ஒழிய அதில் வேறொரு சூழல் உருவாகிவிடக்கூடாது. ஒரு தீமை தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கு நோக்கமே ஒழிய இன்னொரு தீமையை அங்கு கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை பதிலாக வராது. ஒரு நெருப்பு எரிகிறதுனா அதுக்கு ஆப்போசிட்ல தண்ணி தான் அந்த இடத்துக்கு தேவைப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பண்பைத்தான் அங்கே வளர்த்தார்கள். வீடு ஃபுல்லாக இருட்டு, என்ன செய்யணும்? வாளி வாளியாக இருட்டு எடுத்து வெளியே ஊற்ற முடியாது அல்லவா? அங்கே என்ன தேவை? வெளிச்சம் தேவை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சமயத்திலும் இது என்ன பிரச்சனை, என்ன சிக்கல், இது, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு ஆப்போசிட்ல நாம் எதை கடைபிடித்தால் இது சரியாகும், இதுதான் நபி அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியில் எடுத்துக்கொண்ட உயர்ந்த பண்பாக இருந்தது. வித்தியாசமான கோணத்தில் யாரும் சிந்திக்க முடியாத ஒரு மாற்று சிந்தனையோடு அந்த சமூகத்தை நபி அவர்கள் அணுகினார்கள். அந்த மக்கள் திருத்தப்பட்டார்கள் என்பது மட்டுமல்ல, உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரர்களாக அந்த மக்கள் மாறினார்கள் என்பது பெருமானாருடைய வரலாற்று சாதனைகளில் உள்ள ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமானாரின் வாழ்க்கையின் வரலாறுகளின் நிகழ்வுகளை கேட்பதற்கும் படிப்பினை பெறுவதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்வானாக.